Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ரேஷன் அரிசியை வச்சு சூப்பரான சாதம், அந்த வாசனையே வராமல் நம்ம எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி வாசனை வராமல் அந்த டேஸ்ட் அதிகமாக ஆக்குற மாதிரி நான் சொல்கிறேங்க. இது உங்களுக்கு குக்கரில் செய்யணுன்னா கண்டிப்பாக நான் வந்து அதில் வீடியோலேயே வந்து மென்ஷன் பண்ணுறேன் எப்படி செய்யணும்னு சொல்லி. ஒரு வேளை டீட்டெயிலாக வேணும்னா நீங்கள் அப்புறமா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன் குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி செஞ்சு காட்டுறேன். ஏன்னா நம்ம நார்மலாக சாதம் வந்து குண்டாவில் செய்கிறத விட குக்கரில் செய்யும் போது இன்னும் கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும். அதனால தான் நாங்கள் வந்து மோஸ்ட்லி எப்போவுமே வந்து சாதம் குண்டாவில் தான் செய்வோம். எப்பயாச்சும் ஒரு தடவைனா நம்ம வந்து இந்த மாதிரி குக்கரில் செஞ்சுப்போம். இப்போ ரேஷன் அரிசி இப்போ தான் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். இந்த மாதம் என்னென்னு தெரியல, இந்த மாதிரி கொஞ்சம் ரெட் கலரில் இருக்குது ஒரு ஒரு அரிசி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லோரும் வந்து இந்த அரிசி நல்லாயிருக்கும், அதாவது இது வந்து பழைய அரிசி, பழைய அரிசியில் சாதம் செஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க ஒரு சிலர். அந்த மாதிரி எல்லோரும் வந்து இது வந்து நல்லாயிருக்கு, ஆனால் வந்து பழைய அரிசி பழைய அரிசி அப்படின்னு சொன்னாங்க. நல்லா சாதம் ஆகும் அதோட பழைய அரிசி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, ரேஷன் அரிசியில் என்ன கொடுத்தாலும் நம்ம வாங்கி தானே ஆகணும், அதனால் கம்முன்னு வாங்கிட்டு வந்துட்டோம். ஒடிஷாவில் வந்து மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்கன்னா, மதியம் வந்து இந்த கடை அரிசி வாங்கி சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க. சிட்டியில் வந்து இருக்கவங்க யூஸ் பண்ணுவாங்க, ஆனாலும் அவங்களுமே வந்து ரேஷன் அரிசி மோஸ்ட்லி சாப்பிடுவாங்க. ஏன்னா மெயினாக ஒடிஷாவில் வந்து கஞ்சி, ஒடிஷானாலே கஞ்சி வந்து ரொம்ப ஃபேமஸ். சாப்பாட்டில் என்னென்னா நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் அவங்க உடனே பொக்காலோ அப்படின்னு சொல்லுவாங்க. பொக்காலோனா என்னென்னா கஞ்சி தான். அது வந்து இந்த மாதிரி குண்டு சாதமில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து வயிறு சில்லுன்னு இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. மோஸ்ட்லி வந்து நம்மலாம் அந்த காலத்தில் நல்லா நல்லா சாப்பிட்டு நம்ம பெரியவங்கெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக இருந்தாங்க. அதுக்கு காரணமே இந்த மாதிரி கூழ் குடிக்கிறது, கஞ்சி குடிக்கிறது தான். இப்போல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறோம். ஆனால் நம்ம அவாய்ட் பண்ணாமல் சாப்பிட்றது நல்லது. நாங்களும் வீட்டில் மோஸ்ட்லி வந்து ரேஷன் அரிசி தான் சமைப்போம். இந்த மாதிரி ரேஷன் அரிசியை வந்து எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். உங்களில் எத்தனை பேருக்கு ரேஷன் அரிசி சாப்பிட்ற பழக்கம் இருக்குது சொல்லுங்கள். நான் வந்து அடிக்கடி வந்து ஏதாவது சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை வீடியோ எடிட் பண்ணாலும் சரி, ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, பசங்களை படிக்க வைக்கும்போதும் சரி, எப்பயாச்சும் ஜஸ்ட் வந்து ஆசையாக இருந்தால் கொஞ்சமாக வந்து அரிசி எடுத்து வாயில் போட்டு மெல்லுவேன். உங்களில் எத்தனை பேர் அந்த மாதிரி அரிசி பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எத்தனை பேர் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா மோஸ்ட்லி வந்து நிறைய பேருக்கு அந்த அரிசியோட வாசனை பிடிக்கும். ப்ளஸ் வந்து பட கடை கடைன்னு மெல்றதுக்கு நல்லாயிருக்கும். சின்ன வயசுலலாம் எல்லாம் சொல்லுவாங்க, தலைவலி வந்தால் இந்த மாதிரி அரிசி முறுக்கு இதெல்லாம் போட்டு நல்லா மென்று மென்று சாப்பிட்டா கொஞ்சம் தலைவலி குறையும்னு சொல்லி. நான் வந்து எப்பயாச்சும் ஒரு ஒரு டைமில் வந்து இந்த மாதிரி சாப்பிடுவேன். மோஸ்ட்லி அதிகமாக சாப்பிட மாட்டேன், எப்பயாச்சும் கொஞ்சம் கொஞ்சம். இப்போ வந்து அரிசி எடுக்கிறேன் சாப்பாடு செய்கிறதுக்குன்னும் போது அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்ருவேன். இப்போ வந்து நம்ம எப்படி சாதம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நான் வந்து எவ்வளோ சாதம் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு செய்யணுமோ அந்தளவுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஊற வைக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊற வச்சோம்னா சாதம் நல்லா நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். அதனால தான் ஊற வச்சு நம்ம ரேஷன் அரிசி சமைப்போம். இதுவே வந்து கடை அரிசியாக இருந்தால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம ஊற வச்சு செஞ்சோம்னா சாதம் சீக்கிரமாக வந்து வெந்துடும். உங்களுக்கு தெரியாதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நார்மலாக வேக வைக்கிறத விட கொஞ்சம் ஊற வச்சு செஞ்சு பாருங்கள். டைமிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே சாதம் வெந்துடும். இப்போ நான் வந்து தினமும் எவ்வளோ வந்து சாதம் செய்வோமோ அந்த அளவுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, வீட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி அரிசி அளக்கிற பாத்திரம் வந்து எப்போவுமே வெளி ஆளுங்களுக்கு காட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அரிசி உள்ளே வந்து எப்போவுமே நம்ம அதை வச்சு மூடி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சின்ன டிப்ஸாக இருக்கும், உங்களுக்கு தேவைப்பட்டால் பயன்படுத்தலாம். ஏன்னா அரிசி உள்ளே இருக்கிற அந்த அரிசி அளக்கிற பாத்திரம் வந்து யாருக்கும் காட்டக்கூடாது, வெளி ஆளுங்க வந்து பார்க்கக்கூடாது அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. ஒடிசாலாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி நான் கேள்விப்படலை. உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது தெரியும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ ஏற்கனவே ஊற வச்ச அரிசியை நான் இங்கே நல்லா வந்து கழுவி கொண்டு வந்துடுறேன். கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம தேய்ச்சி கழுவுனோம்னா அந்த கலர் வந்து ஓரளவுக்கு போகும். இது வந்து ஆப்ஷனல் தான். கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி சமைக்கிற இந்த சாதத்துக்கும் இந்த உப்பு போட்டு கழுவுறதுக்கும் எந்த இதுவும் கிடையாது. ஜஸ்ட் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து கழுவணும். ரேஷன் அரிசி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம எவ்வளோ நல்லா கழுவுறோமோ அவ்வளோ வந்து நல்லா வந்து சாதம் அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஆனால் இன்றைக்கி நம்ம நல்லா கழுவிக்கலாம். 2-3 தடவை கழுவிட்டு இது எதுவுமே இன்றைக்கி நம்ம சமைக்க போகிற சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப வந்து கழுவுனா தான் வெள்ளையாகும் அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா நான் வேறு மெத்தடில் இன்றைக்கி வந்து எப்படி நம்ம செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு 2-3 தடவை நல்லா இதை இந்த மாதிரி தேய்ச்சி கழுவி கொண்டு வந்துடுறேன். கொண்டு வந்து ஒலை வச்சு அரிசியை போட்ட அப்புறமா ஒலை கொதிக்கும் போது அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா நம்ம அரிசியை வந்து ஊற வச்சு கழுவி அதுக்கப்புறம் ஒலையில் அரிசியை போட்ட அப்புறமா தான் நமக்கு வேலையே. மற்றபடி எல்லாமே நார்மலாக நீங்கள் வீட்டில் எப்படி சாப்பாடு செய்வீங்களோ அந்த மாதிரி தான். அதுவும் இல்லாமல் நீங்கள் ரேஷன் அரிசி மட்டும் இல்லை, கடை அரிசி கூட இந்த மெத்தடில் செய்யலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுக்கோங்க. ஏதாவது வந்து ஒரு டிஷ் ரெடி பண்ணுறீங்க, காலையில் ஏதாவது சட்னி அரைக்கிறீங்கன்னா ஒரு 2-3 துண்டு மட்டும் ஒரு சில்லு மட்டும் எடுத்து துருவி வச்சுக்கோங்க. இல்லைனா மிக்சியில் போட்டு அரைக்கும் போது ஜஸ்ட்டு ஒரு 2-3 பல்ஸ் நம்ம போட்டோம்னா துருவுன மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் துருவல் கூட ஒரு 2 பிரியாணி இலை எடுத்துக்கலாம். 2 பிரியாணி இலையும் இதோட வச்சு நீங்கள் சாதம் செய்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இன்க்ரீடியண்ட்டை எக்ஸ்ட்ராவும் கம்மியாகவும் பண்ணிக்கலாம். 1/2 கிலோ அரிசி வந்து சாதம் செய்கிறதுக்கு ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போதும். நான் ஒடிஷாவில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி சாதம் வந்து அடிக்கடி செய்வாங்க. எது எதுக்கெல்லாம் செய்வாங்கன்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம அரிசி வந்து நல்லா ஒலை கொதித்து அரிசி போட்டு கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த மாதிரி அரிசி கொதிக்கும் போது நம்ம இதில் 2 பிரியாணி இலை, தேங்காய் துருவல், ஜஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் சமைக்கும் போது இந்த டிப்ஸை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் சமைக்கும் போது ஜஸ்ட்டு வந்து ஒரு 2 பிஞ்ச் மஞ்சத்தூள் மட்டும் போடுங்க. அந்த மஞ்சத்தூளோட அந்த சாதத்தில் எப்படி ஒட்டுதுன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா கம்பெனி மஞ்சத்தூளும் ஒரே மாதிரி கிடையாதுங்க.
ஒடிஷாலேயே வந்து 2 பிராண்டட் தனித்தனியாக இருக்கும், நிறைய பேர் யூஸ் பண்ணுறது. அது ரெண்டுமே வந்து ஒன்று அதிகமாக கலர் வரும், ஒன்று கம்மியாக வரும். அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ஒரு மஞ்சத்தூளும் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற மஞ்சத்தூளாக இருந்தாலுமே சரி, சாதத்தில் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 2 பிஞ்ச் மட்டும் போடுங்க. நான் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ இதை கொதிக்க விடுறேன். சாதம் நம்ம எப்போவும் எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி பொறுமையாக வேகட்டும். இது குக்கரில் செய்யும் போது சாதம் இன்னும் குட்டி குட்டியாக தெரியும். அதோடு வந்து சீக்கிரமாகவும் வெந்துடும். அந்த மெத்தடு ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ சாதம் வந்து நல்லா பொறுமையாக கொதிக்கட்டும். கொதித்த அப்புறமா இப்போ சாதம் நல்லா வெந்துருச்சு. வெந்த அப்புறமா நம்ம நார்மலாக எப்படி வந்து சாதம் வெடிப்போமோ அதே போல் வெடிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள் போடும்போதே கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா வேக வச்சோம்னா அந்த டேஸ்ட் வந்து வெறுமனா சாதத்தை நீங்கள் அள்ளி சாப்பிட்டிங்கன்னா குழம்பே இல்லாமல் கூட சாப்பிட்றலாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே வெடிச்சிட்டு நான் கொண்டு வந்துடுறேன். ஒடிஷாவில் பிறந்த நாள், அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன், வீடு வந்து கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி கல்யாண வீடு, இந்த மாதிரியெல்லாம் நிறைய வந்து இடத்துல கெச்சடி ரைஸ் செய்வாங்க. இதுக்கு பேர் தான் ஒடிஷாவில் கெச்சடி ரைஸ்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ சாதம் வெடித்த அப்புறமா நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த சாதத்தை நீங்கள் சாப்பிட்லாம், எந்த குழம்போடு இருந்தாலும் சரி, வெறுமனாக சாப்பிட்டாலும் சரி, செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு நீங்கள் நைட்டுக்கு வரைக்கும் வைக்கிறீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு வைக்க முடியாது, ஏன்னா தேங்காய் போட்டிருக்கிறதுனால ஸ்மெல் வந்துடும். அதனால் ஆனால் கஞ்சி செய்யலாம். மத்தியானம் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து நைட்டுக்கு கஞ்சி குடிக்கணும்னா தண்ணி ஊற்றி உடனே வச்சுருங்க. நைட்டுக்கு கஞ்சி குடிக்கலாம், செம்ம சூப்பராக இருக்கும். எந்த சைட் டிஷ் கூடவும் இது ஈஸியாக செட் ஆகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த வாசனையும் டேஸ்ட்டும் சொல்லிக்கவே முடியாதுங்க. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமாகவும் இருங்க. நன்றி, வணக்கம்.